வணக்கம், என் பேர் ஸ்ரீ சாந்தகுமார். நான் டெக்னிக் காலேஜில் ஏசி கோர்ஸ் செய்கிறேன். பார்த்தோம்டா ஓசோன் ஓசோன் இப்போதைக்கு நம்மளால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்னென்று நம் பார்த்தோம்டா, ஏசி ஏசியில் பயன்படுத்தப்படுற குளிரூட்டிகள் பாதிப்பு செலுத்துது. அந்த வகையில் சிஎஃப்சி இது ஓசோன் படையை மிகவும் அதுக்கூடிய நிலையில் தாக் தாக்குது. அதை ரெண்டாயிரத்தி எட்டோட தடை செய்கிறாங்க. அடுத்தது ஹெச்சிஎஃப்சி இது ரெண்டாயிரத்தி முப்பதோட தடை செய்யப்பட இருக்கின்றது. அதே போல் நம்மளோட இதில் கேஸில் அடுத்தது பூலோக வெப்பம் அடைதல், இது இதுவும் காரணமாகுது. அதே மாதிரி ஓசோன் நம்ம பாதிக்கப்படுறதால என்ன நமக்கு தீங்கண்டா, சூரியனிலிருந்து வர புற ஊதா கதிர்கள் நேரடியாக நம்மளை தாக்குறதால கண்ணில் புரை விழுதல், தோல் நோய், கட்கசம் போன்ற நோய்கள் ஏற்படும். அடுத்தது அடுத்து என்னடா ஓசோன் படலை பாதிக்கப்படுறதுக்கு நம்மளை ஏசி ஃப்ரிட்ஜில் பாவிக்கப்படுற கேஸ் காரணம். அதை எப்படி நம்ம வெளியில் விடாமல் பார்க்குறேன்டா, அதுக்காக தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்னா ரெக்கவரி யூனிட். இதன் மூலம் நம்ம கேஸை வெளியில் விடாமல் ரெக்கவரி பண்ணி சிலிண்டருக்குள்ளே எடுத்து வைக்கலாம். அதே போன்று அதை மீள் சுழற்சி செய்து பாவிக்கிறதுக்கும் முடியும். நம்மளோட ரெக்கவரி யூனிட் மூலம் ரெக்கவரி பண்ண வைக்கிற கேஸானது ரீக்ளைன் மிஷின் மூலம் நம்ம அதை திரும்பி பாவிக்கிறதுக்கு முடியும். அதன் மூலம் நாங்கள் மீள் சுழற்சி செஞ்சு தர தரப்படும் அது. அடுத்தது ஓசோன் தினம் எப்பன்று பார்த்தோம்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி ஓசோன் தினம் ஓசோன் தினம் கொண்டாடப்படுகின்றது. அதே போன்று ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சோட ஹெச்எஃப்சி கேஸ் தடை செய்யப்பட இருக்கின்றது. இனிவரும் காலங்களில் நமக்கு ஹெச்சி தான் பாவனைக்கு வரும். ஹெச்சியை நம்ம பாவனை செய்யும் பொழுது ரெண்டாவது தீப்பற்றக்கூடிய தன்மை கொஞ்சம் கூடியதாக இருக்கும். அதனால் அதை மிகுந்த பாதுகாப்போடு நம்ம பாவிக்க வேண்டிய நிலைமை இருக்கு.
நம்மளோட கேசஸில் அமோனியா அமோனியாவும் சுற்றுச்சூழலுக்கோ அடுத்தது ஓசோன் படலத்தை பாதிக்கிறதுக்கோ காரணம் இல்லை. அப்போ அதையும் நம்ம இதுகளுக்கு பாவிக்கிறலண்டா அந்த அமோனியா கேஸானது இரும்போட மட்டும்தான், இரும்பு பாவிக்கிற இதுகளில் மட்டும்தான் பாவிக்கலாம். அடுத்தது கொப்பட்டி பதிகளோட நம்ம பாவிக்கலாம் ஏன்னா அது தாக்கம் புரியும். அதே மாதிரி அது என்னென்னா அதை நம்ம தற்செயலாக சுவாதி சுவாசித்தோம்டா நமக்கு கண்ணறிதல், அடுத்தது துர்நாற்றம் வீசுதல், அடுத்தது சுவாசிக்க இயலாமல் போதல் போன்ற நோய்கள் ஏற்படும். அதனால தான் நம்ம அதை பாவிக்கிறத குறைச்சிருக்கோம். பார்த்தோம்னா இப்போ நம்ம இதில் சிஎஃப்சி தடை செய்யப்பட்டது, ஹெச்சிஎஃப்சி தடை செய்யப்பட்டது, அடுத்தது ஹெச்எஃப்சி தடைப்பட போகுது இதெல்லாம். அடுத்தது ஹெச்சி அதாவது ஹைட்ரோ கார்பன், இதுதான் நமக்கு இப்போதைக்கு இப்போதைக்கு சிறந்ததாக காணப்படுற கேசஸ் என்றால் ஹைட்ரோ கார்பன் தான். அதே மாதிரி.